இது பறவைகளுக்குள்ள திருநங்கை பறவைலாம் இருக்கா? ஆமாங்க, இந்த பறவையுடைய பெயர் பார்த்தீங்கன்னா நார்த்தன் கார்டினலிஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா கார்டினலிஸ் கார்டினலிஸ் அப்படிங்கிற இனத்தை சேர்ந்த ஒரு பறவை தான். இந்த பறவைகள் வட அமெரிக்காவில் அதிகமாக காணப்படக்கூடிய பாட்டு பாடக்கூடிய பறவைகள் தான். ஆண் பறவைகள் பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப பிரகாசமான சிவப்பு நிறத்தில் இருக்கும், பார்க்கவே பட்டு நடிக்கிற மாதிரி இருக்கும் கண்ணில். அதுவே பெண் பறவைகளுடைய கலர் எப்படி இருக்கும்னா வெளிர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் காக்கி நிறத்தில் கூட இருக்கும்னு சொல்கிறாங்க பெண் பறவைகள். அண்ட் இந்த பறவையை பொதுவாக கார்டினல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா கனடாவில் தெற்கு பகுதியில், அமெரிக்காவுடைய கிழக்கு பகுதியில், அதுக்கப்புறம் மெக்சிகோலன்னு சொல்லிட்டு அதிகமாக காணப்படக்கூடிய இடங்கள்ல இருக்கும். அதுவும் ஆண் பறவைகள் பெண் பறவைகள்னு தனித்தனியாக இந்த பறவைகள் இருக்குது இல்லையா? இந்த பறவை இனத்தில் முக்கியமாக ஆண் பெண்ணு சொல்லிட்டு ரெண்டுமே கலந்த மாதிரியான பறவை கூட இருக்குமா. அதாவது திருநங்கைகள் நம்மளுக்கு எப்படி ஒரு பாலின வேறுபாடோட வித்தியாசமாக இருக்காங்க, அந்த மாதிரி ஆண் பெண் இல்லாமல் இதுலேயும் ரெண்டும் கலந்து ஒரு மாதிரி பெண் அப்படிங்கிற அடையாளத்தோடையும் ஆண் பெண் கலந்து ஆண் அதாவது திருநம்பியாகவும் கூட இந்த பறவைகள் இனத்தில் வந்து பாலின வேறுபாடு இருக்குதான். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குல்ல கேட்கவே. ஆமாம், ஒரு மாதிரி சின்ன அளவிலான பாடற் பறவை தான் இது. ஆனாலும் பாருங்க, இந்த பாடற் பறவைகள் அப்படிங்கிற பேர் எதனால இதுக்கு வந்துச்சு அப்படின்னா, ஆண் தன்னுடைய பிரதேசத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு மரத்துடைய உச்சியில அல்லது வேறொரு உயரமான இடத்துல போய் உட்கார்ந்துட்டு ஒரு ஆண் பறவை தன்னுடைய உரத்த குரலால தெளிவான குரலால விசில் மாதிரி ஒரு பாட்டு பாடுமா. அதாவது விசில் அடிக்கிறத தான் சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு சத்தத்தை எழுப்புறதுனால இதுக்கு முக்கியமா பாடற் பறவைங்கிற பேரும் இருக்கு.